வணக்கம் அங்கிள்.
ம், உட்கார்.
ம்,
நீ என் பையன் ஃப்ரெண்டு சரஸ்வதி தானே?
ஆமா அங்கிள்.
என் பையன் இப்பெல்லாம் வாயை திறந்தாலே உன்னை பற்றி தான் பேசிட்டு இருக்கான். என்ன செஞ்சிட்டு இருக்க?
ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அங்கிள். எங்க பக்கத்துல ஒரு ஃபிளாட்ல தங்கியிருக்கேன்.
ஓ, அப்போ உங்க அப்பா அம்மா அங்கே இருக்காங்க?
இல்ல அங்கிள், சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
ஓ, I am sorry. அதனால் நீ மட்டும் தனியாக இருக்க அப்படி தானே?
ஆமா அங்கிள், சின்ன வயசுல இருந்தே இப்படி தனியா இருக்கிறது எனக்கு பழகி போச்சு.
குட். அதை அப்படியே தொடர வேண்டியதானம்மா? ஆ, தனியாக இருந்தவ தனியாகவே இருந்துட்டு போக வேண்டியதானே? அனாவசியமாக ஏன் பிள்ளைய எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
ம், என்ன சொல்ல வரீங்க நீங்க?
ஆ, இது பார், நான் சொன்னதை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நீ ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை. என் பையன் வயசு பையன், நீ தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறவ. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா ஆசை வர்றது சகஜம் தாங்கன்னு. நீ மட்டும் இல்லை, இந்த சிட்டியில் இருக்கிற உன்ன மாதிரி பொண்ணுங்க எல்லாருக்கும் இது மாமூலான விஷயந்தான். என் பையனுக்கு முன்னால் எத்தனை பேர்? ஆமாம், எத்தனை அபார்ஷன் பண்ணிருக்க?
வாட்? அப்பா அம்மா இல்லாத பொண்ணு தானே இவ, எப்படி வேணா இருப்பான்னு என்ன பத்தி தப்பு தப்பா நினைக்கிற உங்க கேரக்டர் என்னன்னு எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு. பெத்தவங்க இருந்தும் கூட உங்க செல்ல பொண்ணு மினிஸ்டர் பையன் கூட சேர்ந்து சுத்தி ரெண்டு வாட்டி அபார்ஷன் பண்ணிட்டு மூணாவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணிருக்கா. அந்த மாதிரி நான் எதுவும் செய்யலையே. பணம் இருக்குங்கிற திமிர்ல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க.
சரி சரு, எங்க அப்பாட்ட இப்படிதான் பேசுவியா? கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்ல உனக்கு.
சாரி ரோஹித்.
ஓ ஷிட் சரு,
என்ன சொன்ன? என்ன பத்தி என்ன சொன்ன? தனியாதான் இருக்கா, யூஸ் பண்ணிட்டு உதறி விட்டுடலான்னு சொன்னியா? பதில் சொல்லு.
அது இல்ல சரு,
ரோஹித், உன் அப்பா மாதிரி ஆளு கூட இருக்கிறது என்ன மாதிரி பொண்ணுக்கு முடியாத காரியம்.
என் டேடி மேட்டர் விடு, நான் தானே உனக்கு முக்கியம். I love you Saru.
Love யாருக்கு வேணும்? லவ் லவ்ங்கிற பேர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் அப்பா முன்னாடி ஒரு அடிமை மாதிரி வாழ சொல்றியா? ரோஹித் சாரி, தெரியாம தப்பு செஞ்சுட்டேன். இனி தெரிஞ்சே தினம் தினம் உங்க வீட்டுல என்னால நரகத்தை அனுபவிக்க முடியாது. உங்க அப்பா பேசுறத வச்சே தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களை மாதிரி பணக்காரங்களோட கேரக்டரை. பணம் இருக்கிறவங்க கிட்ட மனிதாபிமானம் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு சீப்பா இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. மாடர்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தனியா வாழ்ந்துட்டு இருக்க பொண்ணுங்கெல்லாம் தப்பானவங்க தானே உங்க அப்பா கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. உன்னோட காலம் பூரா என்னால வாழ முடியாது. பிளீஸ் ரோஹித், இங்க போயிடு.
கொஞ்சம் யோசிச்சு பாரு, இப்படியே தனியா ஒத்தையா கல்யாணம் பண்ணிக்காம எப்படி வாழ போற?
அப்படின்னா தனியா இருக்கேங்கிறதுனால கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வர. என் மேல இருக்கிற பாசத்தினால இல்ல, இவ்வளவு நாள் எப்படி வாழ்ந்தேனோ அதே மாதிரி இனிமேலும் வாழ்ந்துட்டு போறேன். இந்த இன்டென்ஷனோட பழகுறேன்னு தெரிஞ்சிருந்தா எப்பவும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிருப்பேன். Yes, get out from here. I said get out.
அது இல்ல சரு.
ஏய் ஏய் ஓகே சரு, நீ ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்க, நான் உன்னை அப்புறம் பார்க்கறேன்.
யார் நீ?
என் பேரு பப்ளு, பக்கத்துல த்ரீ not டூல இருக்கேன்.
என்ன பண்ற?
சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பேன். பொண்ணை பிடிச்சிருந்தா I love you சொல்லிடுவேன்.
I love you சொல்லுவியா? இடியட்.
இப்ப இல்ல, நல்ல மூட்ல இருக்கும்போது.
தெரியுமா? அது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி விளையாட்டு இல்ல. உங்களுக்கு திறமை இல்ல, பொறுப்பும் இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. கிளம்புங்க. ஏன் உங்க முகமெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு? ராத்திரி பூரா நீங்க தூங்கலையா?
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது சார்?
இதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? வீக்கெண்டு தானே, ராத்திரி பூரா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க உங்க புருஷன் கூட.
வீட்ல என்ன சார் என்ஜாய்மெண்ட்? தினசரி இருக்கிறது தானே. அதே பப்புன்னா ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாமா, இந்த காலத்து பொண்ணுங்க புதுசு புதுசா அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
Yes sir, you are correct.
Yes, I am always correct. போங்க, ஆபீஸ்ல தூங்கி உயிர் எடுக்காம வேலையை பாருங்க. இவங்களுக்கு சம்பளம் அதிகமா கொடுத்து பழகிட்டேன், அதை முதல்ல குறைக்கணும். பாவம் இவங்க புருஷனுங்க இந்த பொண்ணுங்களோட எப்படித்தான் குடும்பம் நடத்துறாங்களோ தெரியல. Poor boys. போங்க, சரு வந்தா நான் வந்து பார்க்க சொன்னேன்னு சொல்லுங்க.
Okay sir.
Okay sir.
Boss எப்பவுமே சரு சருன்னு தான் பேசிட்டு இருக்காரு. ஏன் நம்மளெல்லாம் பிடிக்காதா? ஹே சரு, பாஸ் உன்னை அவசரமா கூப்பிட்டாரு.
Ah
ஏதோ முக்கியமான விஷயமா அர்ஜென்ட்டா கூப்பிட்டாரு. போயிட்டு வா.
okay.
ம்.
Good morning sir.
Good morning Saru, உட்காருமா.
Thank you.
Saru, உன்ன மாதிரி திறமையான பொண்ணு தான் எனக்கு தேவை. எனக்கு பாம்பேல ஒண்ணு, ஹைதராபாத்ல ஒண்ணு, சென்னையில ரெண்டுன்னு நாலு பங்களாக்கள் இருக்கு. அதுல யாரும் இருக்கிறது இல்ல. இது எல்லாத்தையும் முக்கியமா ஏன் உன்கிட்ட சொல்றேன்னு தெரியுதா? என் ப்ராப்பர்ட்டியை காப்பாற்றக்கூடிய அறிவும் திறமையும் உள்ள பொண்ணு நீ ஒருத்தி மட்டும்தான்னு எனக்கு தோணுச்சு. ஒரு விஷயம் சரு, இன்னையிலிருந்து உன்னை இங்க இன்சார்ஜா ப்ரமோட் பண்ண போறேன். சாயந்தரம் நான் உன் வீட்டுக்கு வர்றேன். எனக்காக நீ என்ன பண்ண போற?
எனக்கு சமையல்லாம் பெருசா பண்ண தெரியாது சார்.
நான் வேணா செஞ்சு தரட்டுமா? எப்பவும் என் பொண்டாட்டிக்கு நான் தான் செஞ்சு கொடுப்பேன்.
பரவாயில்ல, உங்களுக்காக ட்ரை பண்ணி செய்யறேன்.
எனக்கு பிரியாணி ரொம்ப நல்லா செய்ய தெரியும்
ஆ okay okay sir.
சரு.
ஆ
அதுல வெங்காயமும் எலுமிச்சம்பழமும் கண்டிப்பா இருக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரிங்க சார். இந்த கிழமை தாங்க முடியல. இப்பதான் பதினாறு வயசு மாதிரி பாக்கெட் போலாம், அங்க போலாம், என் உயிரை எடுத்து கேட்டுவேன்.
இங்க என்ன கூட்டம் போட்டுக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? போய் வேலையை பாருங்க.
Hello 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 hello.
டேய் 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 டேய், கன்னி பருவத்துல Bhagyaraj மாதிரி ஏன்டா கோணம் எல்லாம் கட்டு வர? உள்ள என் ஜட்டி இருக்கு, போய் எடுத்து போட்டுக்க போ.
என்னது உங்க ஜெட்டியை போட்டுக்கணுமா? சீ சீ சீ, அதோட நாத்தம் தாங்கல.
ஏங்க எப்போ உங்களுதே குடுக்கறத விட்டுட்டு அவனுக்கு நாலு ஜட்டி வாங்கி கொடுத்தா குறைஞ்சா போயிடுவீங்க.
ஹலோ ஹலோ
எத்தனை வாங்கி கொடுக்கறதுன்னு நீ அவன்கிட்ட கேட்டு சொல்லு.
ஹலோ
டேய் ஏன்டா என் போன்ல இப்படி ஒரு கேவலமான ரிங்டோனை வச்சா?
டாடி, அது எந்த என்னோட மொபைல் கொடுங்க.
டேய் அது என் போன்டா, சொன்னா கேள்றா தருதல.
எந்தன்னு சொல்றேன்ல, கொடுங்க daddy.
டேய் விடுறா விடுறா என் போன.
Hello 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 hello.
Hello Bablu,
ஆ, Bablu தான் பேசுறேன். யாருன்னு சொல்லுங்க.
நான் சரு பேசுறேன்.
சருணா என் கூட பைக்ல வந்து முகம்லாம் கருப்பாயி கண்ணாடியை பார்த்து. ஓ நீங்களா? சொல்லுங்க.
இப்ப நீ எங்க இருக்க?
நான் கோமணம் கட்டிட்டு பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கேன்.
கோமணம்னா என்ன?
அது ஒரு மாதிரியான கிராமத்து ஜெட்டி. நான் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன், நீங்க சொல்லுங்க.
அதெல்லாம் வேணாம், எனக்கு ஷாப்பிங் போகணும். நீ என் கூட வரியா? எனக்கு இந்த ஊர் புதுசு.
ஓகே, இப்பயே வரேன், நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இந்த சான்ஸ் மிஸ் பண்ண கூடாது. சென்னை மெரினா பீச் சிட்டி சென்டர் ஐநாக்ஸ்ல போய் படம் பார்த்து அவங்களை எப்படியாவது இன்னைக்கு உஷார் பண்ணிடணும். உட்டாரா Bablu, super chance. First impression best impression. வாடா வாடா சரு, welcome.
Bablu, எப்படி போலாம்? ஆட்டோல போலாமா?
சி சீப்பா ஆட்டோல போறதா? உனக்காக புதுசா பைக் வாங்கியிருக்கேன்.
உனக்கு எது இவ்வளவு பணம்?
அது வந்து எங்க டாடியோட.
நீ எதோ உளர்ற, இப்ப அதுக்கெல்லாம் டைம் இல்ல. உன் பைக் எங்க?
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே.
சொல்லு, பரவாயில்ல.
ம், இப்படி போனா பாக்குறவங்க எல்லாம் நம்மள தப்பா நினைப்பாங்க.
ம், அப்ப என்ன செய்யணும்னு சொல்லு.
நான் சொல்ற மாதிரி சரிங்களா?
ம்,
இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் போட்டு உட்காருங்க, நம்ம போலாம்.
ஓகே,
ம், பப்ளு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
கண்ணியில் சிக்கிக்கிச்சு காணாங்குருவி, நெஞ்சுக்குள்ள பத்திக்கிச்சு காதல் பெருந்தி, வானவில்லை எந்தன் கண்ணில் வரைந்தேனே, ஆகாயத்தில் ரெக்கை கட்டி பறந்தேனே. தப்பான காலத்தில் பாட்டொன்று படிக்கின்றார், வயசுக்கு மீறித்தான் ஐயோ ஆசைப்படுகின்றார். கண்ணியில் சிக்கிக்கிச்சு காணாங்குருவி, நெஞ்சுக்குள்ள பத்திக்கிச்சு காதல் பெருந்தி.
சரு, நீ லிஃப்ட்ல மேல போன அப்புறமேல் வந்து பாக்குறேன்.
வா பப்ளு. ம்,
என்ன பாஸ், லவ் ப்ராப்ளமா?
அதை விட்றா, உன் லவரை கூட்டி போறதுக்கு என் பைக் தான் கிடைச்சதா? என் லவர் எனக்கு போன் பண்ணி உன் பைக்ல எவனோ ஒருத்தன் சிகரெட் கடத்திட்டு போறான்னு சொல்லி கண்டபடி திட்டுறான்.
உன் ஃப்ரெண்டோட லவ்வர் குத்தன்னு சொல்லி சமாளிச்சிரு. சரு சரு,
பப்ளு அங்கேயே வெயிட் பண்ண வந்துடுறேன்.
I'm ready. எப்படி இருக்கு? ம் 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 எப்படி இருக்கு இந்த Dress?
Wow, beautiful.
என்ன அப்படி பாக்குற?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பெண்களை பெண்மானோட ஒப்பிடுவாங்களாமே, அது உண்மைதானா?
ம் அப்படின்னு யார் சொன்னா?
ஒரு கிறுக்கு பையன் சொன்னான்.
சரி அதை விடு. கீழே என்ன சத்தம்?
அதுவா, அவன் ஒரு லூசு பையன். அவன் லவரை கூட்டு போறதுக்கு என்னோட பைக் கேக்குறான். என் ஃப்ரெண்டை தவிர யாரையும் பைக்ல ஏத்த மாட்டேன், கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனாலும் அவன் தொல்லை பண்ணிட்டான்.
ம்ஹும். You're so naughty. That's where I like you. உன் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என்னோட மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஹாப்பியா ஃபீல் பண்றேன் பப்ளு.
சரு, ரொம்ப பசிக்குது.
ஐயோ, அப்பவே சொல்லிருக்கலாம்ல, வா.
இரு, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன். ஐயோ, கிளாஸ் உடைஞ்சிருச்சு.
என்ன செஞ்சுட்டு இருக்க பப்ளு?
ஆ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ம் ஓகே பப்ளு, உன் கையை கொடு. இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். நீ எப்ப வேணாலும் என் ஃபிளாட்டுக்கு வரலாம்.
ஆ, okay okay.